சுப்பிரமணியம். சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதிய கவிதை தொகுப்பு எது? விடை நிலவுப்பூ. சிற்பி பாலசுப்பிரமணியம் எந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார்? விடை பாரதியார் பல்கலைக்கழகம். சிற்பி பாலசுப்பிரமணியம் எந்த விருதை இருமுறை பெற்றுள்ளார்? விடை சாகித்ய அகாடமி விருது. எந்த கவிதை நூலுக்காக சிற்பி பாலசுப்பிரமணியத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? விடை ஒரு கிராமத்து நதி. சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் கவிதைகள் எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன? விடை ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி. சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதிய உரைநடை நூல் எது? விடை அலையும் சுவடும். சிற்பி பாலசுப்பிரமணியம் எந்த இலக்கிய அமைப்பின் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார்? விடை சாகித்ய அகாடமி. சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதிய கவிதை நூல் எது? விடை ஒளிப்பறவை. சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதிய முக்கியமான உரைநடை நூல் எது? விடை இலக்கிய சிந்தனை. இரண்டு. தமிழ்மொழியின் நடை அழகியல். தீசு நடராசன். திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? விடை தீசு நடராசன். தீசு நடராசன் எந்த நாட்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? விடை போலாந்து. தீசு நடராசன் பணியாற்றிய உள்நாட்டு பல்கலைக்கழகங்கள் யாவை? விடை மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். தமிழ் அழகியல் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை தீசு நடராசன். திறனாய்வு கலை தொடர்பான நூல்களை எழுதியவர் யார்? விடை தீசு நடராசன். மூன்று. தன்னேர் இல்லாத தமிழ் தண்டியலங்காரம். தண்டியலங்காரம் எந்த வகை இலக்கணத்தை கூறும் நூல்? விடை அணி இலக்கணம். தண்டியலங்கார பாடப்பகுதி எந்த பிரிவில் இடம்பெற்றுள்ளது? விடை பொருளணியியல். தண்டியலங்காரத்தின் ஆசிரியர் யார்? விடை தண்டி. தண்டியலங்காரம் எந்த வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது? விடை காவியதர்சம். தண்டி எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? விடை பன்னிரண்டாம் நூற்றாண்டு. தண்டியலங்காரத்தின் மூன்று பிரிவுகள் யாவை? விடை பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். நான்கு. தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியார் கடிதங்கள். பரலி சு நெல்லையப்பர் பதிப்பித்த பாரதியின் படைப்பு எது? விடை கண்ணன் பாட்டு. நெல்லையப்பர் துணை ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் யாவை? விடை சூரியோதயம், கர்மயோகி. நெல்லையப்பர் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் யாவை? விடை லோகோபகாரி, தேசபக்தன். நெல்லையப்பர் எழுதிய கவிதை நூல்கள் யாவை? விடை நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி. நெல்லையப்பர் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளார்? விடை வ உ சிதம்பரனார். பாரதி கடிதங்கள் என்ற நூலை பதிப்பித்தவர் யார்? விடை ரா ஆ பத்மநாபன்.
பாரதி தனது முதல் கடிதத்தை எத்தனை வயதில் எழுதினார்? விடை பதினைந்து வயதில். பாரதி எட்டயபுர அரசருக்கு கடிதம் எழுதியது ஏன்? விடை கல்வி கற்க உதவி வேண்டி. பாரதி தனது இறப்பிற்கு முன் யாருக்கு கடிதம் எழுதினார்? விடை குத்தி கேசவர்.